ஹாய் நண்பர்களே, இந்த அக்கா பார்த்தீங்கன்னா ராய் வடை, ராய் பக்கடா எல்லாம் அருமையாக போடுவாங்க.
போட்டோ எடுத்தீங்கன்னா அதை எங்க செல்லுக்கு அனுப்பி விட்டீங்கன்னா நாங்கள் ஃப்ரேம் பண்ணி மாட்டுவோம்.
ஏய், இன்னைக்கு என்ன நாளும் தெரியுமா?
சண்டே
அது காமெடி வேண்டாம்.
வேற.
சரி ஓகேவாடா. இப்ப நம்ம கூட இருந்த அந்த தமிழ் தமிழ் அரசு அவங்க அண்ணனுக்கு கல்யாணம் பத்திரிக்கை வச்சுட்டு போறேன்.
அது அடுத்த வாரம் இல்லையா?
லொகேஷன் அனுப்பியிருக்கிறான், எப்போ வருவீங்கன்னு கேக்குறான்.
ஆனா லொகேஷன் அனுப்பியிருக்கேன். இப்போ
நண்பர்களே, ஒரு தப்பாய் போச்சு. எங்க ஃப்ரெண்டு அண்ணனோட கல்யாணம், அவன் பத்திரிக்கையும் வச்சா நாங்க மறந்துட்டோம். இன்னைக்குதான் கல்யாணம் மாமா, லொகேஷன் அனுப்பிட்டு எங்கடா இருக்கீங்கன்னு கேக்குறான்.
டைம் என்ன ஐயா? ஏழே காலாச்சு.
மணி ஏழு. தலை ஆடு ஒரு மணி நேரத்துல போயிடலாம்.
என்னடா பண்றது?
டைம் ஏழே கால்.
நம்ம பசங்க தான்.
ஏன்டா
ஏ
அப்பா பேசல? ஏன்டா அப்பம் பேச ஆட்டுக்குட்டி பேசுன்றா?
ஆளா போய்க்கலாம். டேய் எவ்வளவு உனக்காவது கொப்ப கல்யாணம் பண்ணி வைப்பாரா இல்ல அதுக்கும் பேசுவாரா? வாடா கிளம்பலாம்டா.
என்னய்யா சொல்றீங்க? டைம் ஏழே காலாச்சு.
போலாம் போலாம் வாங்க போலாம்டா.
ஐம்பது ஈரோட்ல கல்யாணமாப்பா, ஐம்பது கிலோமீட்டர் போகணும்.
கார் எடுத்தோம்னா போயிடலாம்.
ஒன்றரை மணி நேரம் போகணுங்க.
ஐம்பது கிலோமீட்டர் ரெண்டு மணி நேரம் ஆயிருமே.
இது பெஸ்டா எடுத்தா போயிடலாம் வாங்க.
நீ குளிக்கிறது ஒண்ணு கெட்டு போல, போய் கை கால் மூஞ்சி கழுவிட்டு வாங்கலாம்.
எங்க வீட்டுல வேற விட மாட்டாங்களே, கை வேற முடிஞ்சிருது.
குளிச்சு ஒரு வாரம் ஆச்சு.
கார் இல்லாண்டா போறேன்,
அது குளிச்சு ஒரு வாரம் ஆச்சு.
சரி சரி டைம் ஆச்சு போலாம்.
கார் இல்லான்னு போறேன், போடா.
சரி போலாம், எந்திரிக்கலாம். சரி வாங்க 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 வாங்க.
கிளம்புனா தான் கரெக்டா.
நண்பர்களே, இப்ப வந்து நாங்க வந்து என் ஃப்ரெண்டோட கல்யாணத்துக்கு போக போறோம்.
அலப்பற ஸ்டார்டிங் பிரான்.
நாங்க வந்து கிறிஸ்டால போறோம்னு சொன்னோம்.
கிறிஸ்டால வெளியே போயிட்டாங்க அப்பா.
எங்க அப்பா வந்து கிறிஸ்டா எடுத்துட்டு போயிட்டாரு.
அவங்க அப்பா வந்து எஃப் ஒன் கார் ரேஸ்.
ஆமா, கிரக்ஸே
அஜித் கூட போய் ஓடி வந்தாரு. இப்போ ஒரு பல்லு வச்சுட்டு.
அதே பெத்த அப்பனை வந்து அவமானப்படுத்துறது முதலாளி வந்தான்
அப்படி இல்ல,
இதெல்லாம் இல்ல, சும்மா சொன்னேன்.
பாரு, ஒத்த புல்காரங்கிறா.
டேய் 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 கொஞ்சம் கம்முனு இருங்கடா. விடிஞ்சா குழுவுக்கு பணம் கட்டணும் முன்னூத்தி ரூபா.
ஆமா
ஏன்டா எல்லாம் திரியுறீங்க?
சரி, நம்ம காரை சுத்தி காமிச்சிங்கன்னா இப்படி சுத்தம் போதே முடிச்சிரு.
த்ரீ சிக்ஸ்டி கேமரா.
எல்லா காரும் ட்ரெயின் கிடையாது, எல்லாமே சுத்தினா முடிஞ்சிடும்.
சரி ஆமா, எப்படி எல்லாரும் சீக்கிரம் கிளம்பி வந்தீங்க? ஃபர்ஸ்ட்
குளிக்கல இல்ல,
நீ குளிக்கல, நீ
அது நீ ஒரு வாரம் ஆச்சு.
இவர் குளிச்சுட்டாங்க.
குளிக்கல.
போன அஞ்சு நிமிஷத்துல வந்தாங்க, குளிச்சுட்டாங்களாமா. நான் பேஷண்ட் தான்ப்பா, நான் என்ன பண்றது?
இங்க பாருங்க, நம்ம கிட்ட வந்து கார் இல்ல, ஃபியூச்சர்ல வாங்குவோம், வாங்குவோம்ல, ஃபியூச்சர்ல வாங்குவோம்.
கண்டிப்பா.
வாங்கிடலாம் வாங்கிடலாம்.
இப்ப வந்து இருக்கிற காரை வச்சு நாங்க வந்து ஆம்னில போயிட்டு இருக்கிறோம்.
ஆம்னி
ஆம்னி சாதாரணப்பட்ட கார் இல்லைங்க. அழுங்காம குழுங்காம எத்தனை பேர் எத்தனை பேர் போறோம் மொத்தம்? ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு பேர் போறோம்.
அது இந்த ஆள் ஆடுது கேமரா.
ஏழு பேர் தான் போறோம்.
சாரி ஏழு பேர் ஏழு பேர் போயிட்டு இருக்கிறோம். டிரைவர் வந்து கொஞ்சம் மும்முரமா ஓட்டிட்டு இருக்கிறாரு. சரிங்களா?
இந்த கணக்கு தான் எனக்கே பிடிக்குது.
அந்த பட்டாயின்னு ஒருத்தர் இருந்தான், அவனை கூப்பிட்டோம். எங்க அப்பா விட மாட்டாருன்ட்டான்.
பட்டாவி கொஞ்சம் கொட்டாவி.
ரிசப்ஷன் பாத்தீங்கன்னா எல்லாமே ஏழு மணிக்கு, நாங்க வர்றது பத்து மணிக்கு.
கார் விட்டு
சாப்பாடே முடிஞ்சிருக்கு.
பரவாயில்ல.
போகும்போது ரோடு கடையில் சாப்பிட்டு போயிடலாம்.
நாங்க எப்பவுமே வந்து நாங்க போறதே கிஃப்ட் தான்.
ஏ ஆமாண்டா, கிஃப்ட் வாங்கிட்டு போகணும்ல
நானே கிஃப்ட் தான். அழகா இருக்கிறேன்ல, அழகா இருக்கிறேன்ல, நானே கிஃப்ட் தான் பொண்ணுங்களுக்கு.
அவனை தூக்கி கொடுங்க. எண்பது எண்பத்தஞ்சு கிலோ இருக்கிறான்.
அவன் இன்னும் திருந்தல மாமா. பொண்ணுங்களுக்கு இவனே கிஃப்ட்.
அது சொல்லும், அவங்க சொல்லும்.
கால் பாயா பொண்ணுங்களே கால் பாய் இவரு.
No no no
கூப்பிட்டீங்கன்னா வருவாரு.
அவர் வந்து நாற்பதுக்கு நாற்பது
ஒரு கிரிக்கெட் மேட்ச் பார்த்துட்டு போலாம் இருக்கிறோம். அங்க ஒரு கிரிக்கெட் தெரிஞ்சு புல்லா இருக்காரு ஒருத்தர்.
யாரு
ஒருத்தர் இருக்கிறாரு.
அபிஷேக் சர்மா யாருன்னு தெரியுமா?
தெரியாது, நீ சொல்லு.
தெரியாம பேசக்கூடாது.
நீ சொல்றா.
எனக்கு டென்ஷன், கிரிக்கெட் பத்தி தப்பா பேசினா டென்ஷன் ஆயிரும் நானு.
இருந்தாலும் கடலமுத்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டுப்பா.
சரி சூர்யா, கிரிக்கெட் ஸ்பெல்லிங் சொல்றான்.
C R I C K E T.
அது ஓகேடா. சச்சின் டெண்டுல்கர் யாரு?
சச்சின் டெண்டுல்கர்.
ரொனால்டோ வந்து பேட்ஸ்மேன் தானே?
இல்ல, ரொனால்டோ ஃபேன் நானு.
அவர் பேட்ஸ்மேன் தானே?
அதனால ஒரு டேட்டோ கூட போட மாட்டேன். மாசத்துக்கு ரெண்டு டைம் பிளட்.
ஏய், பேசாதடா, படிக்காத தற்குறிப்பில்ல.
கார்ல சைலன்சர் மாத்திருக்கோம், ஆக்ரோ போய் போட்டுக்கிறோம் சவுண்ட் அப்படிங்க.
பத்திரிக்கை வச்சதே மறந்துட்டு லொகேஷன் அனுப்பிச்சு அவனே வாங்கலான்னு கெஞ்சி கூப்பிட்டதுக்கு அப்புறம் எல்லாம் கிளம்பிட்டு இருக்கிறோம்.
சரி.
ஆனா வந்து உண்மையாவே வந்து யாருமே குளிக்கல.
ஆமா.
சரி,
யாருமே குளிக்கல. இல்ல நான் குளிச்சேன்.
போன வாரம் திங்கக்கிழமை.
இவர் முடிக்கை வச்சுட்டு குளிச்சு மூணு வாரம் ஆச்சு. கடைசியா வறுக்கெல்லாம் கடல்ல குடிச்சது.
இருங்க இருங்க, நான் உளுந்தா ரெண்டு வாரம் தான் ஆச்சு, மூணு வாரம் ஆச்சாமா.
பொங்கல் அப்ப சரி ஓகே.
கழுவுறதே சிரமம், எப்படிடா குளிப்பாங்க?
அளவருக்கு ஒரு ஆளுக்குது.
இல்ல, இது வந்து இப்ப மேட்ச் அபிஷேக் சர்மா செஞ்சுரி அடிச்சிட்டான். வந்து இங்கிலாந்து கூட சீரியஸ் போயிட்டு இருக்கா. சரி, கிரிக்கெட்னு சொன்னோடனே ஆமா ஆமா அவன் தான் அந்த பிள்ளை இருந்த பிள்ளை. ஆனா அவன் பேர் என்னன்னு கேட்டா அதை கூட சொல்ல தெரியாது.
அபிஷேக் சர்மா
அபிஷேக் சர்மா வந்து ஸ்ரீலங்கா பிளேயர். ஆமா சரியா.
ஆமா.
டுப்ளசிஸ் வந்து சென்னை சூப்பர் கிங்ஸ் ஆடி இருக்காரு. அதனால வந்து இந்தியன் பிளேயர். ஆமா.
ஐயோ பேசுறாங்க.
சரிடா, இல்ல, கேமராமேன் ஒருத்தன் கூட்டிட்டு வந்துருக்கான்.
அவர் ஐசிசி தலைவர்.
B C C I.
Surya, cameraman ஒருத்தன் கூப்பிட்டு வந்திருக்கிறான். அவன் என்ன பண்ணிட்டு இருக்கிறான் பாரு. கேமரா பிடிக்கிறது நாங்க.
ஸ்டைலா உட்காந்துருக்கான்.
இன்னொரு விஷயம் என்னன்னா, நேத்து தான் காரே ரெடி பண்ணிச்சு. இதெல்லாம் வக்கனையா பேசு. கேமரா எடுக்க சொன்னா எடுக்காத. கொஞ்சம் சாத்திட்டு உட்காந்துக்கோ. ஏ, தமிழுக்கு ஃபோன் பண்ணி ஆயிரம் ரூபாய் அனுப்ப சொல்றா.
ஆயிரம் ரூபாய் அனுப்ப சொல்லு.
கல்யாணத்துக்கு போற ஆயிரம் ரூபாய் அனுப்ப சொல்றான் அவனை.
வராதீங்க அப்படின்பா.
ஆ.
சூர்யா அனுப்பிட்டு ஸ்பீட் போட்டுருவான்.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
ஃபிட்டா?
Okay.
ஆ okay Surya.
Okay okay okay.
அவனோட அவனோட ஐபோன்ல இருந்து அனுப்ப சொல்லுங்க.
ஓகே ஓகே, எல்லாரும் ஓகே. உங்களுக்கு செலவு பண்ணியே தான் என்னோட காசு பூரா போகுது.
A few moments later.
Vinod, ஸ்ரீவேலுக்கு வாந்தி வருதாமா? ஆட்டா போட்டு.
வாந்தி வந்தா கூட
டேய், இங்க எங்க எடுத்துறாரா சின்றி? டேய்
நன்றி.
டேய் பேசுடா. வாந்தி எடுத்துறாரா?
தொங்கியாச்சு.
தொங்கியாச்சா?
கொஞ்சம் பிரெக்னண்டா இருக்கிறா, வாந்தி பண்ணிருவா.
எவ்வளவு மாசம்டா?
ஒரு மாசம்.
வாந்தி வேற எடுத்துட்டு பயமா இருக்கு. டேய், பேண்ட்ல வேற எடுத்து விட்டுறாதடா.
மாதிரி உங்க ட்ரிப்புக்கு போனா வாந்தி இருக்கிற குரூப்ல ஒரு ஆள் இருப்பாங்க. யாரா இருந்தாலும் சரி கமெண்ட்ல போட்டுடுங்க.
நீ வந்து அரை மணி நேரம் மட்டும்
அரை மணி மட்டும் எடு கேமரா.
எயிட்டீன் மினிட்ஸ்.
எயிட்டீன் மினிட்ஸ்ல போயிடுவோன்னு போட்டிருக்குது. அது வந்து கூகுள் மேப் வந்து போய் தான் சொல்ல எனக்கு தெரியும். பின்னாடி கார் கார் புயல் வேகத்துல வராரு. என்ன கார் எடுத்து என்ன கார் எடுத்து வரேன்னா?
அவங்க அப்பா எப்போ ரேஸ்ல
இல்ல, என்ன கார் அது? கிறிஸ்டாவா? கிறிஸ்டா. கிறிஸ்டா எடுத்து வரேன்னா சரி, கிறிஸ்டா வந்தா ஓட்டி இருப்பேன். ஆம்னியா போச்சா, அதனால கொஞ்சம் மிஸ் ஆகி போச்சு. ஓட்டல.
பைக் ஃபர்ஸ்ட் கோயில் ஓட்டாம ஓட்டுக்கோ.
குளிக்காமயே வரடா ஒரு கல்யாணத்துக்கு. ஒரு மனுஷன் குளிக்காமயே வந்தா என்னடா பண்றது? கருமா.
குளிக்காம வந்து நானா கட்டி இருக்கிற பொண்ணு மாப்பிள்ளை கட்டினா சரி.
ஓ, அந்த ஆசை வேற உனக்கு.
பொண்ணுன்னா பொண்ணு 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 மாப்பிளையும் மயக்கம் போட்டு வந்துரு.
ஒரு அப்பனே.
உனக்கெல்லாம் கல்யாணம் ஆகுங்கிற ஆசை வேற.
எனக்கு ஐயா.
எல்லாம் தம்பிட்டு போயிருவாங்க.
டேய், இல்ல, இது நாங்க சொல்லியே ஆகணும். இவன் வந்து ஒரு பொண்ணை வந்து பாத்துட்டு இருந்தான் ரெகுலரா, சரிங்களா? அந்த அந்த பொண்ணு வந்து எங்கேஜ் பொண்ணு. அவன் எங்களுக்கு கூட சின்ன பையன் தான், சரியா? எங்கேஜ் பொண்ணு பாத்துட்டு இருந்தான். அந்த பொண்ணுகிட்ட நாங்க கேட்டோம், என்ன பாப்பா, பாப்பா இல்ல, அந்த பொண்ணு பேர் வந்து சொல்ல விரும்பல. கேட்டோம், ஏமா சூர்யாவை பாத்தியாமா, நீ பார்த்து சிரிக்கிறியாமா? ஆமா சூர்யாவா?
கோமாளி மாதிரி இருந்தா சிரிப்பேன்டா.
இல்ல சூர்யாவா யாரு அப்படின்னு கேட்டாங்க. போட்டோவை காமிச்சா, ஐயோ ஆமா இவன் தான், நான் வேலை செய்யற இடத்துக்கே வந்தான் அப்படிங்கிறான். எவனோ ஒருத்தன் அக்கா வயசு ஆகிற பொண்ணு வேலை செய்யற இடத்துக்கு போய் பாப்பான்டா.
இல்ல, குத்து விளக்கு வாங்கறதுக்கு அப்புறம் எங்க போறது?
ஆமா, குத்து விளக்கு.
நீங்க வந்து வாங்க போல, குத்து விளக்கு பார்க்க போயிருக்கிறான்.
குத்து விளக்கு கண்கள்
முதலே ஒன்றரை கண்ணு.
வயதே கிடையாது காதலுக்கு.
இல்லடா, அந்த பொண்ணு என்ன சொல்லுச்சுன்னா, தம்பிகளை ஏன் இப்படி பண்றாங்கன்னு ஓப்பனா
ஒரு ஆறு மாசம் ஆறு மாசம் பெரிய பொண்ணு, அவ்வளவுதான்.
ஆறு மாசமா? உஸ்ஸா என்ன உஸ்ஸு சொல்றா.
மனோஜ்
ஆ,
எக்ஸாம்பிளா டெண்டுல்கர் எடுத்துக்கோ.
சரி.
டெண்டுல்கர், சச்சின் டெண்டுல்கர்.
சச்சின் சச்சின் தெரியுமா உனக்கு?
ஆமா. அவர் வந்து பத்தாவதுல வந்து நூறு அடிச்சாரு. நாம என்ன அடிச்சோம்? சூர்யா சொல்ற, சூர்யா அங்க பாரு, கேமரா முன்னாலதான் சொல்றேன். அந்த பொண்ணு வந்து உன்னை தம்பி தம்பின்னு கூப்பிடுறேன்ருச்சு. நீ வந்து அக்கான்னு கூப்பிட்டுக்க தயவு செய்து, சரியா?
அவன் அந்த பொண்ணை பார்க்கவே இல்ல, சும்மா பேரழகி.
அல்லது காமிச்ச
காலையில ஒன்பது மணிக்கு போய் முப்பத்தி ரெண்டு பள்ளி காட்டி வச்சது யாரு?
அவன் வந்துடா, நீங்க இருக்கும்போது ஒரு மாதிரி சொல்றான்டா, நீங்க இல்லாதப்ப நம்பர் கேக்குறான்டா.
நீ
காம்படிஷன் நம்மளை அடிச்சிக்க ஆள் இல்ல நினைச்சேன். இவன் டஃப் கொடுப்பான் போலதே.
இல்ல இல்ல இல்ல, இன்னொன்னு சொல்றேன்.
நான் சொல்றேன் கேளு.
பிள்ளைங்க வந்து பார்த்தா பரவாயில்ல, எல்லாம் ஒன்னண்டா போய் வந்து சூர்யா சூர்யா சூரியன் வந்தா என்ன பண்றது?
ஆனா அவளுக்கு புடிச்சிருக்கு உங்ககிட்ட
யாருக்கு? மயிலுக்கு.
இரு, இன்னொன்னு என்ன நினைச்சுனா, நேத்து வந்து மறுபடியும் அவ- அந்த பொண்ணை பார்த்தேன் நானு. சமோசா வாங்கி கொடுத்துச்சு, எனக்கு வாங்கி கொடுத்துச்சு.
ஆ, வாங்கி
என்னோட ஃப்ரெண்டு அந்த பொண்ணு, எனக்கு நம்ம ஃப்ரெண்டு, நம்ம ஸ்கூல்
என்ன பார்த்ததுனால என்ன பார்த்ததுனால.
சரி, இப்ப பாரு, என்ன வேணாம், பார்த்ததுனால சமோசா.
சரி ஓகே, நீங்க நண்பன் தானே, நீங்க வந்து வயசெல்லாம் ஒரே வயசு தான் சொல்லி இது பண்ணி விட வேண்டியது.
என்ன பண்ணோடு?
அது எங்க தோழிடா.
தோழி.
பெண் தோழிடா, பெண் தோழிடா.
பெண் தானே, சாஃப்டா இருப்பாங்க.
அவன் கொஞ்சம் ரக்கான ஆளு.
உண்மையில அவர் ரெக்கார்டே ஆளு.
ஸ்கூல் படிக்கும் போது செருப்படுத்தி காமிச்சவன்.
பட்டாவிக்கு.
நல்ல பொண்ணுங்களா அப்படிதான், என்ன மாதிரி நல்ல பசங்களை தான் பார்த்தோம்.
ஒன்னண்டா அப்ப.
பாரா, என்ன சொ- நல்லவன் சொன்னேன், அங்க பாரு, அவன் வழியில பாரு.
டோலி வந்து மாறிக்கிறான்.
இப்ப இங்க வலிச்சு கீழே
நீ சப்போர்ட் பண்ண அவனோட பாரு என்ன.
நான் யாருக்கும் சப்போர்ட் பண்ணல.
மேப்லாம் போடுவீங்களே?
மேப் இருக்கு இருக்கு இருக்கு. Eight point five kilometres.
Eight point five கிலோமீட்டர்ல போயிடலாம்.
Nine east zero one P M thirteen minutes away.
தமிழுக்கு கால் பண்ணி சொல்லுங்க, we will there in just fifteen minutes.
Sivamoorthy மாதிரி இங்கிலீஷ் பேசி விடுங்க.
We are also know English.
ஆஸ்க்டுடா, we are also asked மண்டபம்டா.
Asked இல்ல.
ஆஸ்க் மண்டபம்டா.
காசு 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 ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து இன்னைக்கு ஒரு சம்பவம் நடந்துச்சு. எங்களுக்குள்ள ஒரு சண்டை நடந்து போச்சு. அதனால ஒருத்தன் கொக்கின்னு ஒருத்தன் இருக்கிறான். கொக்கி அவன் வந்து கறவை பசு, சரிங்களா?
கொக்கி குமார்
காலையில முதல் பால் கண்டுக்குட்டி தான் மாதிரி கறந்துட்டே இருப்பான். அங்கதான் இருக்கிறான். அவன் வந்து இங்கிலீஷ் பேசிட்டு இருக்கிறான்.
டேய், இன்னொன்னு அவன் எப்படி பாஸ் பண்ணாங்கிறது எங்களுக்கு தெரியும்.
கொரோனா பாஸ் அந்த நாய் அந்த நாய் அந்த நாய் வந்து எப்படி இங்கிலீஷ் பேசுது?
இங்கிலீஷ் இருக்குது.
முப்பத்தி ரெண்டு
காசு புதுசா போறதில்ல. காசு காசு we are Indra only we are மட்டும் தான் தெரியும் அவனுக்கு. வந்து பாத்துக்கிறா உன்னைய. சொல்லி சொல்றான்
சொல்றி
சொல்றா சொல்றா சொல்றா.
சோலி முடிஞ்சது.
என்ன வந்துட்டமாடா? இல்ல பாத்தீங்கன்னா ஒரு வழியா எப்படியோ கல்யாணத்துக்கு வந்து வந்து சேர்ந்துட்டோம். ஆமா, பொண்ணு மாப்பிள்ளை எல்லாம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. உள்ள போய் மாப்பிள்ளை பொண்ணுலாம் இருக்காங்கன்னு பார்த்துட்டு பேசிட்டு நம்மளோட வேலையை முடிச்சுட்டு
அவங்க கூட சாப்பிடலாம். போய் டெக்கரேஷன் பண்ணி கொடுப்பாங்க.
என்ன என்ன பாக்குறீங்க சொல்லுங்கடா
சொல்லுங்கடா.
Welcome to Kolar Nanbargal. பாத்தீங்கன்னா மக்களே, கல்யாணத்துக்கு வந்துட்டோம். அருண் கோலார் நண்பர்கள் உறுப்பினர் இவனும் அவன் தம்பி பூபாலு. பூபாலு நம்ம பண்ண எப்பவுமே இவனோட நண்பனோட கல்யாணத்துக்கு வந்திருக்கிறோம்.
நண்பனோட அண்ணன் கல்யாணம்.
அண்ணனோட அண்ணன் கல்யாணம். Okay okay.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா சமைக்கிறோம், செம்மையா ருசிக்கிறோம். இல்ல போறாங்க போறோம்.
கேட்டரிங் வந்து ஒரு பொண்ணை விட மாட்டேங்கிறா சென்ட்ரி. நீதான்
சவுண்ட் ஓவரா இருக்கு, அதனால வீடியோ எடுக்க முடியல. சாப்பிட்டு கண்டிப்பா.
இதே நம்ம தமிழோட அப்பா.
நீ
ஆதரவு கொடுங்க நம்ம பசங்களுக்கு.
பசங்களுக்கு ஆதரவு கொடுங்க.
கல்யாணத்துக்கு வந்து எப்படி சிறப்பா?
இவர் வந்து இவர் தான் தமிழ்ல நம்ம ஃப்ரெண்டு. எங்க அண்ணனுக்கு தான் மேரேஜ். அது அவங்க அப்பா ஹீரோ.
அடுத்து வந்து இவருக்கு அடுத்து இவருக்கு மேரேஜ்.
ஹீரோ ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணிட்டான்.
உள்ளுக்குள்ளே ரெடி பண்ணிட்டான். காமெடி ரெடி பண்ணிட்டான்.
காமெடி வேணும் இல்ல ப்ரோ.
இப்போ வந்து வரவேற்புக்காக ஆரஞ்சு பழம் வச்சிருந்தாங்க, எடுத்து திருடி சாப்பிட்டாச்சு. எனக்கு கடைசியில ஒண்ணு தான் கொடுத்துருக்காங்க.
திருடி சாப்பிட்டாச்சு. அந்த பாட்டி எடுத்து உள்ள வச்சு
திருடங்க இல்ல.
எடுத்தாரு எடுத்தாரு.
நான் தான் எடுத்தேன்.
அதான் தெரியல.
அப்படியே டான்டா டேய் வாடான்டா. இதே சாப்பிட்டா அருணான்டா. இதே சாப்பிடல.
பேச தெரியலையே
உனக்கு பேச தெரியலையா?
என்ன சொல்றது இப்போ? நீங்க உங்க வாய்க்கு வந்து பேசுங்க, போட மாட்டோம்.
கேட்டரிங் வந்து பொண்ணை விட மாட்டேங்கிறாங்க. இவன் எப்பவுமே ஆம்பளை தான் பார்ப்பேன், இப்ப பொம்பளை புதுசா பார்த்துட்டு இருக்கிறேன்.
வேற அதுக்கப்புறம் அட, இதுலயும் மாட்டிருச்சா? வரக்கலாம் தான் மாட்டிச்சு பாரு, இப்போ இதுலயும் மாட்டிருச்சு. விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.